Nee Naan Kaadhal சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம ஆகாஷ் என்ன சொல்கிறாரு அவங்க அண்ணங்கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே அணுவுக்கு என் மேலே காதல் இருக்கிறத நிரூபிக்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை முரளி கேட்டுறாப்புல. கேட்டுட்டு என்ன செய்கிறாப்புல அப்படின்னா, நீ வந்து பார்த்தீங்கன்னா சுய நினைவில் இருந்தால் தானே நீ போய் அணுவை மீட் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு தெரிஞ்சு நம்ம ஆகாஷ் குடிக்கிற பாலில் எதையோ ஒரு ட்ரிங்க்ஸில் வந்து பார்த்திங்கன்னா தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்துட்றாப்புல. இதனால் அதை குடித்த உடனே ஆகாஷ் வந்து பெட்லேயே படுத்து தூங்கிடுறாப்புல. ஸோ ஆகாஷால் வந்து பார்த்திங்கன்னா அணுவை தடுத்து நிப்பாட்ட முடியாது. ஸோ இப்போ அணுவும் நம்ம ஹீரோயின் அபி எல்லாமே சேர்ந்து கிளம்பி போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும், அதனால் போகிறது தடைப்பட்டு போயிடும். இதுதாங்க நாளைய எபிசோடில் நடக்க போகுது. ஆக மொத்தத்தில் நம்ம அணுவும் அபியும் வந்து பார்த்திங்கன்னா ஊரை விட்டெல்லாம் போக மாட்டாங்க, இங்கேயே தான் இருப்பாங்க. கூடிய சீக்கிரத்தில் நம்ம அபி வந்து பார்த்திங்கன்னா அணு மனசில் வந்து ஆகாஷ் இருக்கிறாரு அப்படிங்கிறத அப்கமிங்கில் கண்டுபிடிக்க போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது.